One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவையை மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே ஆறு பாடல்களை பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழாவது பாடல். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்குள்ளே நம்ம பேசிகிட்டே இருக்கிறப்ப என்ன பண்ணும், நாளை காலையில் நான் வந்து ஏழு மணிக்கெலாம் தயாராகிரு, உங்கள் வீட்டு வாசலில் வந்து நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஏழு மணிக்கு தயாராகிட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வரவே மாட்டாங்க. சரி ரொம்ப நேரம் வந்து காணுமேன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து ரெடியாக இருக்கீங்களான்னு அவங்க ஃபோன் பண்ணுவாங்கள்ல. அந்த மாதிரி வந்து அந்த காலத்துலேயும் சில பேர் இருந்திருக்காங்க. இப்போ ஆண்டாள் என்ன பண்ணுவாங்க, திருப்பாவை பாடிக்கிட்டதுனால ஒரு ஒரு நாளும் இந்த பாவை நோன்பு நோக்கிறதுக்காக ஒரு ஒரு நாளும் அவங்க தோழிகளை அழைச்சிட்டு போகிறாங்கல்ல. அந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது ஒரு தோழி முதல் நாள் என்ன சொல்லியிருக்கா, நாளைக்கு காலையில் வந்து நான் அவங்க வர்றதுக்கு முன்னாடி நான் ரெடியாக நிற்பேன், அப்படி இல்லைன்னா உங்களை நான் வந்து எழுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் பார்த்தா அவள் வீட்டில் கதவை தட்டி தட்டி பார்த்தா கூட கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாள். அப்போ தான் அந்த பாடலை வந்து இவங்க பாடுற மாதிரி இருக்குது. சாதாரணமாக நம்ம என்ன சொல்லுவோம், ஆண்டாள் வந்து பெருமாளை மட்டும் பாடலை, இயற்கையும் சேர்த்து பாடியிருக்காங்க, தமிழ் வந்து அதில் புகுந்து விளையாடுது அப்படின்னு பார்த்துருக்கோம்ல. இந்த இடத்துல நம்ம இந்த ஏழாவது பாட்டை இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா முதல்ல பார்ப்போம். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண்பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். நல்லா பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு பறவை, நிறைய பறவைகள் இருக்குது. அந்த பறவையில் ஒன்று குறிப்பு சொல்கிறாங்க பாருங்கள். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த வலியன் குருவிகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வலியன் குருவிகள் வந்து எழுந்து கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்குது. அதாவது சில குருவிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கத்தும், சில குருவிகள் கொஞ்சம் லேட்டாக தான் கத்தும். இதில் ஆனை சாத்தனே கொஞ்சம் லேட்டாக தான் கத்தும் போல் இருக்கு. உடனே சொல்கிறாங்க, இந்த ஆனை சாத்தன் வந்து குருவி வந்து இந்த கற்று கத்துது, இதெல்லாம் கேட்டு உனக்கு காதுலயே உழுலியா அப்படின்னு முதல்ல ஆரம்பிச்சுட்டு, கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே, நீ ஏண்டி இந்த மாதிரி பேய் மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்க. அடுத்த வரி பாருங்க. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. இது வந்து கிட்டத்தட்ட ஆயர்பாடி தான், இது ஸ்ரீவில்லிபுத்தூரில். அதனால் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆயர்குலத்து பெண்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா பாலை வந்து உர ஊற்றி வச்சு காலையில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற தயிர் கடையிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தயிர் கடைஞ்சி நெய் வெண்ணெயை ஒரு பக்கம் எடுத்து, தயிரை ஒரு பக்கம் எடுத்து, மோரை ஒரு பக்கம் எடுத்து அதுக்கப்புறம் எடுப்பாங்கள்ல. இப்போ தானே நிறையா மெஷின் அது இதெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மத்தில் கயிறை கட்டி, அது அப்புறம் திண்ணையில் ஒரு ஒரு தூணில் கட்டி அப்படி உருட்டி உருட்டி கட்டுவாங்கள்ல. அப்போது அதில் என்ன சொல்கிறாங்களாம், அந்த ஆயர்குலத்து பெண்கள் ஆமை தாலி என்ன தாலி பாருங்கள், காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பெருத்து, ரெண்டு விதமான தாலிகளை வந்து அவங்க அணிஞ்சிருப்பாங்க. இப்போ தாலியே பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு தாலி எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் சில தாலிகள் இருக்கும். இந்த தாலி இந்த தாலி இந்த தாலிக்கு இந்த அடையாளம், இதில் இப்படி இருக்கணும் அதில் அப்படி இருக்கணும்னு சொல்லி சில அடையாளங்கள் சொல்லுவாங்கள்ல. அப்போ அந்த ஆயிரகுலத்து பெண்கள் வந்து இரு வகையான தாலி, அதில் ஒரு வகையான தாலி பேர் ஆமை தாலி. அந்த தாலியோட வெரைட்டி இல்லை அது. அப்புறம் அதில் கட்டியிருக்கக்கூடிய காசு மாலைன்னு சொல்லுவோம்ல, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து, அந்த மத்தில் வச்சுக்கிட்டு இந்த கயிறை இப்படி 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 இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற வளையல்லேருந்து கழுத்தில் இருக்கக்கூடிய காசு மாலையிலேருந்து குலுங்குதில்ல, அந்த சத்தத்தை கேட்டாவது எழுந்திரிச்சிருக்கலாமடி, நீ நீ இன்னும் தூங்குறியேடி அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஆண்டாள் இந்த பாட்டில் சொல்கிறாங்க. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால். அப்போது வாச நறுங்குழல் அவங்களோட அந்த முடி இருக்க அந்த கூந்தல்லேருந்து அப்படி ஒரு வாசனை வீசுதான். அப்போ அந்தளவுக்கு இப்போ தலை நெய் கெய் எல்லாத்தையும் சாப்பிட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த தயிர் அரமன் சத்தம் கேட்டு கூட நீ எந்திரிக்கலையே. நாயக பெண் பிள்ளாய், நீ சாதாரண பெண் இல்லை, அந்த ஆயிரகுலத்தில் தலைவன் மாதிரி, ஆயிரகுலத்தில் செல்வாக்கம் இல்லை, ஒரு குடும்பத்தில் ஒரு பிறந்த பொண்ணு, நீ நாளைக்கு வந்து என்னை எழுப்புறேன்னு சொல்லியே, நீங்கள் தானே எனக்கு டீம் லீடர் மாதிரி இருந்தங்கிறத அந்த இடத்துல அவங்க சொல்கிறாங்க. நாயக பெண்பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ அப்படிங்கிறாங்க. இந்த கேசவன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாயக பெண்பிள்ளாய் நாராயணமூர்த்தி, எங்களுக்கெல்லாம் நீ டீம் லீடர் மாதிரி நீ வந்து எங்களை எடுத்துகிட்டு போகணும்னு சொன்ன, நீயும் வந்து ஆயிரகுலத்தில் பிறந்த ஒரு சிறந்த தலைவனோட ஒரு முழு வசதியான முக்கியமான விஐபியோட விட்டு பொண்ணு தானே, எங்களை காலையில் வந்து எழுப்புறேன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து எழுப்புற அளவுக்கு நீ இன்னும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கியே. நாயக பெண்பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ அப்படிங்கிறாங்க. நாராயணமூர்த்திங்கிறது ஒரு பெருமாள் தான், கேசவனுங்கிறது பெருமாள் தான். பெருமாளுக்கு உரிய நூற்றி எட்டு நாமங்கள்னு நம்ம சொல்கிறோம் தவிர அதை தவிர இன்னும் நிறைய நாமங்கள் இருக்குது. இத்தனை இதில் வந்து பார்த்திங்கன்னா கேசவன் அப்படிங்கிற நாமத்தை எப்போ சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் இந்த துன்பங்களே நம்மளை விட்டு அகலணும்னா கேசவா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்லப்பட்டிருக்கு வைணவத்தில். அப்போ அந்த கேசவனை பாடம் இப்படியெல்லாம் பாடி, நாராயணமூர்த்தியை பாடி, கேசவனேன்னு பாடி, இப்படி அழகாக பாட்டி இந்த கேசவ இந்த சத்தத்தை கேட்டும் கூட இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, இது உனக்கே நியாயமா? கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தி, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே உனக்கு தாலாட்டு பாடுற மாதிரி இருக்காடி, தூங்கிட்டே இருக்கியாடின்னு சொல்லிட்டு கடைசியாக பாடுறவங்க, தேசம் உடையாய் திரவேலோர் இம்பாவாய், அதாவது தெளிந்த தெளிவான முகத்தை உடைய ஒரு பெண்ணே, முதல்ல திறவாய் எம்பலார், கதவை திறந்துட்டு முதல்ல வெளியில் வாடின்னு சொல்கிறது தான் இந்த பாட்டு. இதுதான் ஏழாவது பாட்டு. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன சொல்கிறாங்க, ஆனைச்சாத்தன் அப்படிங்கிற ஒரு குருவி, வலியன் குருவி காலங்காத்தால் எழுந்து கத்துற சத்தத்தை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயர்குலத்து பெண்கள் எல்லாம் காலையில் எழுந்துட்டு அந்த பால் தயிர் கடைந்து அந்த ஓசை சத்தம், அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த தாலி, அவங்க அணிந்திருக்கக்கூடிய நகைக்கலன்லேருந்து வர்ற சத்தம் கேட்குது. மூணாவதாக வந்து கேசவனை நாராயணமூர்த்தியை எல்லாம் பெருமாளெல்லாம் உயர்ந்து பாடக்கூடிய அந்த பாடல் சத்தம் கேட்குது. இதெல்லாம் கேட்டுட்டு இன்னும் தூங்குறியே, சீக்கிரம் எழுந்து வாடி இப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழாவது பாட்டை நிறைவு செய்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த குருவிகளோட அழைப்புங்கிறது ஒரு காலத்தோட அடையாளம், பொழுது விடிவதற்கான அடையாளம்ங்கிறத இந்த இடத்துல அழகாக சொல்லிட்டு வரோம். அதனால் அடுத்தது வந்து எட்டாவது பாட்டில் ஆண்டாள் என்ன சொல்லி பாடுறாங்கங்கிறத நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.